அப்பேற்பட்ட அப்பழுக்கற்ற தலைவர் காமராஜர் தன் மறைவுக்கு முன்பு கருணாநிதியின் கைகளை பற்றி கொண்டு ஜனநாயகத்தை காக்க வேண்டும் என்று கேட்டதாக திமுக மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா புழுகியுள்ளார். மின்வெட்டை கண்டித்தும் திமுக அரசின் அவலத்தை எதிர்த்தும் தமிழகம் முழுவதும் போராட்டம் நடத்திய காமராஜர் AC இல்லாமல் இருக்க மாட்டார் என்றும் அவருடைய தங்கும் விடுதி உட்பட அனைத்து இடங்களிலும் குளிர்சாதன வசதி செய்தவர் கருணாநிதி என்றும் திருச்சி சிவா புழுகியுள்ளார். அத்துடன் இல்லாமல் நெருக்கடி நிலை காலத்தில் காமராஜரை கைது செய்ய கங்கணம் கட்டி கொண்டிருந்த இந்திரா காந்தியிடமிருந்து திமுக அரசுதான் அவரை காத்தது என்றும் பேசியுள்ளார். பொய்யையே பேசி ஆட்சியை பிடித்து சாராய கடை திறந்து மதுமயக்கத்தில் மக்களை திளைக்க வைத்து ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டுள்ள திமுகவில் மாநிலங்களவை உறுப்பினராக உள்ள திருச்சி சிவாவின் இந்த பேச்சை கேட்டு பலரும் எதிர்வினையாற்றியுள்ளனர்.